புரட்சித் தலைவர் எம்ஜிஆர் அவர்கள் தமிழகத்தில் 234 தொகுதியில் போட்டியிட்டார். அந்த 234 தொகுதியில் போட்டியிட்டதில் ஒரு தொகுதியை மட்டும் வாபஸ் வாங்கினார். உசிலம்பட்டி தொகுதியில் அமரர் மூக்கையா தேவர் வந்து போட்டியிட்டதுனால எம்ஜிஆர் அவர்கள் நமது தலைவர் நிற்கிறார், அவருக்கு எதிர்த்து நம்ம வேட்பாளர் போடக்கூடாதுன்னு சொல்லி வித்ட்ரா செய்ய வைத்தது தலைவர் எம்ஜிஆர் அவர். தங்க கவசம் கிட்டத்தட்ட 13 கிலோவில் தங்க கவசம் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்துடைய கட்சியுடைய நிதியிலே இந்த கவசத்தை வைத்து இன்று வரை 2014 2025 வரை இன்றும் அந்த தேவர் பெருமானுக்கு சிறப்பு செய்து கொண்டிருப்பது அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம். இந்தியாவுடைய உயர் விருதான பாரத் ரத்னா கொடுக்கப்பட வேண்டும், அதற்கு அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகமும் நானும் அதற்கு பாடுபடுவேன் என்று சொல்லியிருப்பது உண்மையிலே இந்த முக்குலத்தோர் சமுதாய மக்களுடைய இதயத்திலே இடம்பெற்றிருக்கிறார் புரட்சித் தமிழர் எடப்பாடியார். முதல் முதலாக 1977 எம்ஜிஆர் அவர்கள், புரட்சித் தலைவர் எம்ஜிஆர் அவர்கள் தமிழகத்தில் 234 தொகுதியிலும் போட்டியிட்டார். அந்த 234 தொகுதியில் போட்டியிட்டதில் ஒரு தொகுதியை மட்டும் வாபஸ் வாங்கினார். அது எந்த தொகுதி தெரியுமா? உசிலம்பட்டி தொகுதியில் அமரர் மூக்கையா தேவர் வந்து போட்டியிட்டதுனால எம்ஜிஆர் அவர்கள் நமது தலைவர் நிற்கிறார், அவருக்கு எதிர்த்து நம்ம வேட்பாளர் போடக்கூடாதுன்னு சொல்லி அன்றைய தினம் இருந்த அன்பு கே சிவாசன் அவர்கள் வேட்பாளராக இருந்தவரை வித்ட்ரா செய்ய வைத்தது மாண்பு புரட்சித் தலைவர் எம்ஜிஆர் அவர்கள். அவர் முதல் முதலாக கட்சியை ஆரம்பிக்கிறார்கள். அம்மா எம்ஜிஆர் அவர்கள் கட்சியை ஆரம்பிக்கிறார்கள். அந்த நேரத்தில் திண்டுக்கல் இடைத்தேர்தல் வருகிறது. திண்டுக்கல் நாடாளுமன்ற இடைத்தேர்தல் வருகிறது. அந்த திண்டுக்கல் இடைத்தேர்தலில் அந்த காலகட்டத்தில் திண்டுக்கல் மாவட்டத்தில் 3 தொகுதி, மதுரை மாவட்டத்தில் 3 தொகுதி, திருமங்கலம், உசிலம்பட்டி, வாடிப்பட்டி, சோழந்தான். இந்த 3 தொகுதியிலும் அதில் இருந்தது. இந்த தொகுதியில் 3 தொகுதியிலும் இருந்த அந்த அந்த ஊருக்கு சொந்தக்காரான அண்ணன் மாயத்தேவர் அவர்களை எம்ஜிஆர் அவர்கள் இரட்டலை சின்னத்தில் முதல் முதலாக களமிறக்கிறார். அதிலே மாபெரும் வெற்றி, இப்போ திராவிட முன்னேற்ற கழகத்தை காட்டிலும் வேட்பாளர் பெற்ற இதை காட்டிலும் மாபெரும் வெற்றி, லட்சக்கணக்கான ஓட்டுகளில் மரியாதைக்குரிய மாயத்தேவர்கள் வெற்றி பெற்றார்கள். அன்றிலிருந்து தேவர் இந்த முக்குலத்தோர் சமுதாய மக்கள் எம்ஜிஆர் மீதும் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் மீதும் ஒரு பண்பும் பாசமும் பெற்றவர்களாக இருந்தார்கள். உங்களுக்கு தெரியும், பசும்பொன் முத்துராமலிங்க தேவரை பற்றி சட்டமன்றத்திலே எங்களது அகில இந்திய ஃபார்வர்ட் பிளாக் கட்சியினுடைய தாழ்த்தப்பட்ட வகுப்பைச் சேர்ந்த மொக்கையன் அவர்கள் சட்டமன்றத்திலே பேசுகிறார். அன்று முதலமைச்சராக புரட்சித் தலைவர் எம்ஜிஆர் இருக்கிறார். இவ்வளவு பெரிய அவையிலே சட்டமன்றத்திலே எங்களது தலைவர் மக்களுக்காக தியாகம் செய்த சுதந்திர போராட்ட வீரர் அவருடைய பசும்பொன் முத்துராமலிங்கத்தேவருடைய படம் இல்லையே என்று மன வருத்தத்தை அன்றைய தினம் முதல்வராக இருந்த எம்ஜிஆர் அவர்களோடு சொன்னபோது உடனடியாக அடுத்த நாளே அந்த சட்டமன்ற வளாகத்தில் பசும்பொன் முத்துராமலிங்கத்தேவர் படத்தை திறந்து வைத்து பெருமை சேர்த்தது அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்றம் என்றால் மறக்க முடியாது. அதே போன்று அவர் புரட்சித் தலைவர் எம்ஜிஆர் காலத்திலும் சரி, அதற்கு பின்னால் மாண்புமிகு புரட்சித் தலைவி அம்மா அவர்களுடைய ஆட்சி காலத்தில் நமது சென்னை அண்ணா சாலையில் நந்தனத்தில் பசும்பொன் முத்துராமலிங்கத்தேவருடைய பிரம்மாண்டமான சிலையை மாண்பு அம்மா அவர்கள் வைத்து திறந்து வைத்து பெருமை சேர்த்தவர் என்பதில் யாராலும் மறுக்க முடியாது. அது இந்த முக்குலத்தோர் சமுதாயத்தினுடைய பற்றை மீண்டும் உயர்த்தியிருக்கிறார் என்பதை நாங்கள் பெருமையாக கருதுகிறோம். இங்கே தமிழகத்தில் கூட மதுரை தென் மாவட்டங்களில் 5 மாவட்டம், தேனி, திண்டுக்கல், மதுரை, சிவகங்கை, ராமநாதபுரம் 5 மாவட்டத்தினுடைய ஜீவாதாரையாக உரிக்கின்ற நமது முல்லை பெரியார் அணை. முல்லை பெரியார் அணையில் 136 அடிதான் தண்ணீர் தேக்கப்படும் என்று இருந்தது. அதை மாற்றி உச்சநீதிமன்றம் சென்று 142 அடியாக உயர்த்தப்பட வேண்டும் என்று உச்சநீதிமன்றத்திலே அந்த தீர்ப்பை வாங்கியது மாண்புமிகு அம்மா அவர்கள். இந்த 5 மாவட்டத்துடைய விவசாயிகளுடைய வாழ்வாதாரத்தை கிட்டத்தட்ட 2.25 கோடி பேர் அதிலே வாழ்கிறார்கள். 100 கோடி பேர் அந்த தண்ணியை குடித்து கொண்டிருக்கிறார்கள். அவர்களெல்லாம் என்றுமே அனைத்து இந்திய அண்ணா திமுகவையும் மாண்பு அம்மா அவர்களை மறக்க மாட்டார்கள் என்பது மக்களுடைய விருப்பம். அதே போன்று இங்கே நமது தேசிய தலைவன் தெய்வீக திருமகன் அவர்களுக்கு 2014 மாண்பு அம்மா அவர்கள் முதலமைச்சராக இருந்தபோது தங்க கவசம் கிட்டத்தட்ட 13 கிலோவில் தங்க கவசம். அதாவது அந்த தங்க கவசம் என்பது அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்துடைய சார்பிலே, அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்துடைய கட்சியுடைய நிதியிலே இந்த கவசத்தை வைத்து இன்று வரை 2014 2025 வரை இன்றும் அந்த தேவர் பெருமானுக்கு சிறப்பு செய்து கொண்டிருப்பது மாண்புமிகு அம்மா ஆட்சி காலத்தில் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம். அதே போன்று இப்பொழுது கடந்த முறை முதலமைச்சராக இருந்த மரியாதைக்குரிய புரட்சித் தலைவர் எடப்பாடி அண்ணன் எடப்பாடியார் அவர்கள் திண்டுக்கல் தேர்தல் பிரச்சாரங்களிலே சொல்லுகிறார், நமது தியாக தலைவர் பசும்பொன் முத்துராமலிங்க தேவருக்கு இந்தியாவுடைய உயர் விருதான பாரத் ரத்னா கொடுக்கப்பட வேண்டும், அதற்கு அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகமும் நானும் அதற்கு பாடுபடுவேன் என்று சொல்லியிருப்பது உண்மையிலேயே இந்த முக்குலத்தோர் சமுதாய மக்களுடைய இதயத்திலே இடம்பெற்றிருக்கிறார் புரட்சித் தலைவர் புரட்சித் தமிழர் எடப்பாடியார். அதே போன்று உங்களுக்கு தெரியும், அவர் மதுரையில் இருக்க விமான நிலையத்திற்கு எங்களை போன்றவர்களெல்லாம் கிட்டத்தட்ட பல ஆண்டுகளாக தென் மாவட்ட மக்களுடைய மக்கள் அனைவருமே ஒட்டுமொத்தமாக மதுரை விமான நிலையத்திற்கு பசும்பொன் முத்துராமலிங்க தேவர் பெயர் வைக்க வேண்டும் என்று பெரிய மன்றாடி வந்தார்கள். பல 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 போராட்டங்கள் நடத்திருக்கிறோம். ஆனால் மாண்புமிகு மரியாதைக்குரிய அண்ணன் எடப்பாடியார் அவர்கள், நாங்கள் மதுரையில் விமான நிலையத்திற்கு நாங்கள் பசும்பொன் முத்துராமலிங்க தேவர் வைப்பதற்கு முழு மூச்சாக இருப்போம், அனைத்து இந்திய அண்ணா திராவிட முழு மூச்சாக இருப்போம் என்று சொல்லியிருப்பது உண்மையிலேயே வரவேற்கத்தக்கது. அது மட்டுமல்ல, தென் மாவட்ட மக்களுடைய இதயத்தில் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகமும் புரட்சித் தலைவர் தமிழர் அண்ணன் எடப்பாடியார் அவர்களும் இருக்கிறார்கள் என்பதில் எந்தவித மாற்றமும் இல்லை. அதை பிரதிபலிக்கின்ற வகையிலே 2026 நடக்கின்ற சட்டமன்ற தேர்தலில் நிச்சயமாக அது பிரதிபலிக்கும் என்பதை நான் உறுதியாக சொல்வேன். நிச்சயமாக அனைத்து இந்திய அதிமுகவிற்கு நீண்ட அரசியல் வரலாறு உண்டு. அந்த வரலாறிலே இன்னும் 2026 புதிய வரலாறை மரியாதைக்குரிய அண்ணன் எடப்பாடியார் அவர்கள் படைக்க இருக்கிறார்கள். அதற்கு எங்களை போன்றவர்களும் உறுதுணையாக இருப்போம் என்பதை இந்த நேரத்திலே சொல்வதில் பெருமை அடைகிறேன். ஏனென்றால் இந்த தென் மாவட்டம், நான் அம்மா அவர்கள் ஆட்சியில் இருக்கும்போது, நான் சட்டமன்ற உறுப்பினராக இருக்கும் பொழுது நான் சட்டமன்றத்திலே சொன்னேன், அம்மா அவர்கள் இருந்தார்கள். அப்பொழுது சொன்னேன், தென் மாவட்டங்களில் ஜாதி கலவரங்கள் வருகிறது. அந்த ஜாதி கலவரங்கள் வருவதற்கு என்ன காரணம்? வேலை இல்லை, ஃபேக்ட்ரி இல்லை, தொழிற்சாலை இல்லை, சிப்காட் இல்லை. அதனால தான் வேலை இல்லாமல் இருக்கிறவர்கள் அதிகமாக இருப்பதனால்தான், வேலை பண விஷயம், அதாவது பொருளாதார ரீதியாக பின்தங்கி இருப்பதனால்தான் இது போன்ற ஒரு நிலை வருகிறது. ஆனால் மாண்பு முதல்வர்களே, தென் மாவட்டங்களில் தொழிற்சாலைகள் சிப்காட்டுகள் அமைக்கப்பட வேண்டும் என்று சொன்னவுடன் 60% அரசால் உருவாக்கப்பட்டதில் 60% தென் மாவட்டத்துக்கு அனுப்பிய பெருமை அம்மா அவர்கள், மாண்புமிகு புரட்சித் தலைவி அம்மா அவர்களுக்கு உண்டு. அதனால் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் இந்த முக்குலத்தோர் சமுதாயத்திற்காக தொடர்ந்து உறுதுணையாக, தொடர்ந்து அவர் வளர்ச்சிக்காக பாடுபட்டு வருவதை நாங்கள் கண்கூடாக பார்க்கிறோம். அந்த அடிப்படையில் அவர்கள் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் வருங்காலத்திலே மிகப்பெரிய வெற்றியை பெறும். வருங்காலத்திலே அவர்களுக்கு இன்னும் மரியாதை இந்த தென் மாவட்ட மக்களுக்காக உழைக்க அவர்களும் தயாராக இருக்கிறார்கள். நாங்களும் அவர்களை கேட்குவதற்கு தயாராக இருக்கிறோம் என்பதை இந்த நேரத்தில் சொல்லி, வருங்காலத்தில் 2026 நடக்கின்ற சட்டமன்றத்தில் நிச்சயமாக அனைத்து இந்திய அண்ணா திராவிடமும் அதனுடைய கூட்டணி கட்சிகளும் மாபெரும் வெற்றியை பெறும் என்பதில் எந்தவித ஐயமும் இல்லை என்பதை தெரிவித்துக் கொள்கிறேன்.